Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஜூலை ஒன்றாம் தேதியான இன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ஒரு புதிய மூணு சட்ட திருத்தங்கள் வந்து அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த சட்ட திருத்தங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க வேணும். இந்த புதிய மூணு குற்றவியல் சட்ட திருத்தங்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை ஒன்றாம் தேதியான இன்றிலிருந்து புதிய மூணு குற்றவியல் சட்டங்கள் வந்து இந்தியாவில் அமல்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்தியாவில் கடந்த ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதாம் ஆண்டு தொடங்கின, அதாவது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தொடங்கின மூணு சட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இந்திய தண்டனை சட்டம், அதாவது ipc அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குற்றவியல் நடைமுறை சட்டம் crpc அப்படின்னு சொல்லுவோம். மூணாவது பார்த்தீங்கன்னா இந்திய சாட்சியங்கள் சட்டம் என மூன்று சட்டங்கள் அமலில் இருந்து வந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த மூன்று சட்டங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் முப்பதாம் தேதியான நேற்று வரைக்கும் இந்த சட்டங்கள் அமலில் இருந்தது. இன்னையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஜூலை ஒன்றாம் தேதியான இன்றிலிருந்து மூணு புதிய சட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ முதலாவதாக பார்த்தீங்கன்னா இந்திய தண்டனை சட்டம் ஐபிசிக்கு பதிலாக ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டம் என்னன்னா பாரதிய நியாய சன்ஹிதா அப்படிங்கிற ஒரு சட்டம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா குற்றவியல் நடைமுறை சட்டம் crpc, அதுக்காக ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க, பாரதிய நாகரிக் சுரக்ஷ சன்ஹிதா அப்படிங்கிற சட்டம். மூணாவதாக பார்த்தீங்கன்னா இந்திய சாட்சியங்கள் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக பாரதிய சாட்சிய அதிநியம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. இந்த மூன்று சட்டங்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா இன்றிலிருந்து அமலாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாரதிய நியாய சன்ஹிதா அப்படிங்கிற சட்டம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய நியாய சன்ஹிதாவில் முந்நூற்றி ஐம்பத்தெட்டு பிரிவுகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த, அதாவது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஸோ நேற்று வரைக்கும் இருந்த சட்டம் அந்த ஐபிசின்னு சொல்லுவோம், அதில் வந்து ஐநூற்றி பதினோரு பிரிவுகள் இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை முந்நூற்றி ஐம்பத்தெட்டு பிரிவுகளை வந்து மாற்றிருக்காங்க. அடுத்ததாக பாரதிய நாகரிக் சுரக்ஷ சன்ஹிதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த குற்றவியல் பிரிவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபது புதிய குற்றங்கள் சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன குற்றங்கள் நம்ம அடுத்தது பார்ப்போம். ஸோ இதில் இப்போ இருபது புதிய குற்றங்கள் சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் முப்பத்தி மூணு குற்றங்களுக்கான சிறை தண்டனை அதிகரிக்கப்பட்டுள்ளதோடு எண்பத்தி மூணு குற்றங்களுக்கான அபராத தொகையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குற்றங்களுக்கான சிறை தண்டனை வழங்குறது, அது போக பார்த்தீங்கன்னா அபராதம் விதிக்கிறது, இது எல்லாமே இந்த பாரதிய நாகரிக் சுரக்ஷ சன்ஹிதாவில் வரும். ஓகேங்களா? அதை மட்டும் இல்லாமல் இருபத்தி மூணு குற்றங்களில் குறைந்தபட்ச தண்டனை விதிக்கப்படும் என இதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூணாவதாக பார்த்தீங்கன்னா பாரதிய சாட்சிய அதிநியம். ஸோ இந்த சட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபது விதிகள் நடைமுறையில் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து நூற்றி அறுபத்தி ஏழு விதிகள் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது விதிகள் வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. மொத்தம் இருபத்தி நாலு விதிகள் வந்து மாற்றம் செஞ்சுருக்காங்க. உள்ள அந்த நூற்றி அறுபத்தி ஏழுலேயே வந்து இருபத்தி நாலு விதிகள் மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. இரண்டு புதிய விதிகள் மற்றும் ஆறு துணை விதிகள் வந்து சேர்க்கப்பட்டு ஆறு விதிகள் வந்து ரத்து செஞ்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம். ஸோ இந்தியாவில் இந்த மூணு சட்டங்கள் இன்னையிலிருந்து அமலாயிருச்சு. ஓகேங்களா?
ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த இந்த மூணு சட்டங்களில் என்ன முக்கியத்துவம், இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த சட்டங்களில் பல்வேறு அம்சங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பழைய சட்டங்களில் குற்றம் நடந்த பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் தான் நம்ம வந்து முதல் தகவல் அறிக்கை, அதாவது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவோம். ஸோ ஒரு ஊரில் டெத் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே அந்த சரௌண்டிங்கில் வந்து எந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் வருதோ அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு தான் எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்ணணும். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா பழைய சட்டங்களில் இருக்கிற ஒரு மெயின் பாயிண்ட். ஓகேங்களா? ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புதிய சட்டத்தின் மூலம் எந்த ஒரு காவல் நிலையத்திலையும் எஃப்ஐஆர் பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிரிமினல் வழக்குகளில் விசாரணை முடிந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்க வேண்டும். அதாவது கிரிமினல் வழக்குகளை விசாரணை முடிஞ்சது அப்படின்னா நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள தீர்வு வழங்கணும். மேலும் விசாரணை துவங்கி அறுபது நாட்களுக்குள் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்த பார்த்தீங்கன்னா பாலியல் வழக்குகளில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் வாக்குமூலத்தை அவரது பாதுகாவலர் அல்லது உறவினர் முன்னிலையில் பெண் போலீஸ் அதிகாரி பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுபோக மருத்துவ அறிக்கை, அதாவது பிரேத பரிசோதனைன்னு சொல்லுவோம், அது ஏழு நாட்களுக்குள் வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் பயங்கரவாத செயல்கள் போன்றவை ராஜ துரோகத்துக்கு பதிலாக தேச துரோகமாக வரையறுக்கப்பட்டு உள்ளது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றும் பயங்கரவாத செயல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜ துரோகம்னு சொல்லுவாங்க. இப் இனிமேல் பார்த்தீங்கன்னா தேச துரோகமாக வரையறுக்கப்பட்டுள்ளது. இது போன்ற குற்றங்களில் தேடுதல் வேட்டைகள், பறிமுதல்களை வீடியோ பதிவு செய்வது கட்டாயம். அதுக்காக போகிற போலீஸ்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி அந்த வேட்டைக்கு போகிறவங்களாம் பறிமுதல் செய்கிறது எல்லாமே வந்து வீடியோவாக எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக புதிய அத்தியாயம் சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தையை வாங்குவது மற்றும் விற்பது கொடூரமான குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. பதினெட்டு வயது நிரம்பாத சிறுமியரை கூட்டு பலாத்காரம் செய்தால் மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மிக முக்கியமான ஒரு சட்டம் இயற்றப்பட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொதுமக்களுமே ஒவ்வொரு மக்களுமே நினச்சிட்டு இருந்த ஒரு சட்டம். ஓகேங்களா? ஸோ பதினெட்டு வயது நிரம்பாத ஒரு சிறுமியை கூட்டு பலாத்காரம் செய்கிறாங்க அப்படின்னா மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், கொலைகள் மற்றும் அரசுக்கு எதிரான குற்றங்களுக்கு புதிய சட்டத்தில் முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்த இந்திய தண்டனை சட்டத்தில் முன்பிருந்து ஐநூற்றி பதினோரு பிரிவுகள் முந்நூற்றி ஐம்பத்தி எட்டாக குறைக்கப்பட்டுள்ளது. நம்ம ஆல்ரெடியே சொன்னதான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருமணம் செய்து கொள்வதாக பொய் வாக்குறுதி அளிப்பது, சிறுமியரை கூட்டு பலாத்காரம் செய்வது, கும்பலாக தாக்குவது, நகைப்பறிப்பு போன்ற குற்றங்களை கையாள இந்திய தண்டனை சட்டத்தில் விதிகள் இல்லை.
பாரதிய நியாய சன்ஹிதாவில் இதற்கு விதிகள் உள்ளது அப்படிங்கிறாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு விதிகள் அப்படிங்கிறது எந்த ஒரு சட்டமுமே இயற்றப்படாமல் இருந்தது. ஆனால் இனிமேல் திருமணம் செய்கிறதா வந்து ஏமாற்றிட்டாங்க, பொய் வாக்குறுதி கொடுத்து, அதே மாதிரி சிறுமியை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்கிறாங்க, கும்பலாக தாக்குறது, நகை பறிப்பு, இது எல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்கு இந்த பாரதிய நியாய சன்ஹிதாவில் வந்து விதிகள் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்த ஒரு குற்றச்சம்பவம் குறித்து புகார் அளிக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேரடியாக இனி செல்ல வேண்டிய அவசியமில்லை. மின்னணு தகவல் தொடர்பு வசதி வாயிலாக புகாரை அளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புகாரை எளிதாக விரைவாக அளிக்கவும் போலீஸ் விரைந்து நடவடிக்கை எடுப்பதை இது எளிதாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முன்னையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புகார் அளிக்கணும் அப்படின்னா நமக்கு அருகில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தான் ஆகணும். இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம நேரடியாக போக தேவையில்லை, மின்னணு தகவல் தொடர்பு வசதி வாயிலாக வந்து நம்ம புகாரை அளிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்திங்கன்னா பூஜ்ஜிய எஃப்ஐஆர், அதாவது ஜீரோ எஃப்ஐஆர் என்ற நடைமுறை முக்கியமானதாக கருதப்படுகிறது. இதன் வாயிலாக எந்த போலீஸ் ஸ்டேஷனிலும் ஒருவர் புகார் கொடுத்து எஃப்ஐஆர் எனப்படும் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யலாம். இது எங்கள் காவல் வரம்புக்குள் வராது என போலீசார் இனி கூற முடியாது. அதாவது நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். ஸோ நம்ம வந்து ஏதாவது ஒரு டெத்தோ ஏதாவது ஒரு இன்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அதாவது முதல் தகவல் அறிக்கை வந்து சொல்லுவோம், எஃப்ஐஆர். ஸோ இனிமேல் அப்படி எதுவும் இல்லை, எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேணாலும் போய் நம்ம கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணலாம். ஓகேங்களா? எஃப்ஐஆர் போடலாம். ஓகேங்களா? ஸோ இனிமேல் வந்து போலீஸ் வந்து இது எங்கள் வரம்புக்குள்ளே வராது அப்படின்லாம் யாரும் சொல்ல முடியாது. ஸோ அதுக்காக அந்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கைது நடவடிக்கையின் போது கைதுக்கு ஆளாகும் நபர் தான் விரும்பும் ஒரு நபருக்கு அதை பற்றி தகவலை அளிக்க உரிமை வழங்கப்பட்டுள்ளது. அதாவது உங்களை போலீஸ் பிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து தகவல் கொடுக்கலாம் உங்கள் வீட்டுக்கு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் அவங்க ஃபோனும் யூஸ் பண்ணக்கூடாது அந்த மாதிரிலாம் சொல்லிடுவாங்க. இனிமேல் அப்படி எதுவும் கிடையாது. உங்களை கைது செஞ்சிட்டாங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கிட்ட, நீங்கள் விரும்பும் நபர்கிட்ட, யார்கிட்ட வேணாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி தகவலை கொடுத்துக்கலாம், அதுக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிறாங்க. கைது செய்யப்பட்ட நபருக்கு உடனடி ஆதரவையும் உதவியும் இது உறுதி செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்ட விவரங்கள் சம்பந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன் மற்றும் மாவட்ட தலைமையகத்தில் பொது பார்வைக்கு வைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. கைது செய்யப்பட்ட நபரின் குடும்பத்தினர் முக்கிய தகவல்களை பெற இது வழி செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வழக்குகள் மற்றும் விசாரணைகளை வலுப்படுத்த தடவியல் நிபுணர்கள் கொடூர குற்றங்கள் நடந்த இடங்களுக்கு சென்று சாட்சியங்களை சேகரிப்பது கட்டாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வழக்கு மற்றும் விசாரணைகளை வலுப்படுத்துறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா தடவியல் நிபுணர்கள்லாம் ஃபாரன்சிக் அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குற்றங்கள் நடந்த இடத்துக்கு சென்று நேரடியாக சென்று சாட்சிகளை சேகரிக்கிறது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் தொண்ணூறு நாட்களுக்குள் தங்கள் வழக்கின் முன்னேற்றம் குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உரிமை வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வழக்கு நடைமுறைகளை விரிவுபடுத்தவும் காகித பயன்பாட்டை குறைத்து வழக்கில் தொடர்புடைய அனைவருக்கும் தகவல் பரிமாற்றத்தை திறம்பட செய்வதற்காக சம்மன்களை இனி மின்னணு தகவல் தொடர்பு முறையில் அளிக்க இந்த சட்டத்தில் இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சம்மன் அனுப்புறது எல்லாமே வந்து பேப்பரில் அனுப்புறது இந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருந்தது தகவல் பரிமாற்றமெல்லாம் காகிதத்தில். இனிமேல் பார்த்திங்கன்னா எல்லாமே மின்னணு தகவல் தொடர்பு முறையாக வந்து மாற்றிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் முடிந்தவரை பெண் மாஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் வாக்குமூலங்கள் பதிவு செய்ய வேண்டும். இல்லாத பட்சத்தில் ஆண் மாஜிஸ்ட்ரேட் முன்பு வாக்குமூலம் அளிக்கலாம். ஆனால் அங்கு ஒரு பெண் இருப்பது கட்டாயம். அதாவது பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து நீதிபதி பெண் மாஜிஸ்ட்ரேட்டாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் கம்பல்சரி ஆண் மாஜிஸ்ட்ரேட் இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்கள்ட்ட வாக்குமூலம் அளிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பெண் அங்கே கூட இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்ததான் எஃப்ஐஆர், போலீஸ் ரிப்போர்ட், குற்றப்பத்திரிகை, வாக்குமூலம் உள்ளிட்ட ஆவணங்கள் பதினாலு நாட்களுக்குள் இரு தரப்புக்கும் அளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா நீதிமன்றங்கள் அதிகபட்சமாக இரண்டு முறை மட்டுமே வழக்கு விசாரணையை ஒத்தி வைக்க வேண்டும். இனிமேல் பார்த்தீங்கன்னா ஹியரிங் ஹியரிங்னு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இந்த மாதிரிலாம் போட்டிருக்க மாட்டாங்க. இனிமேல் அதிகபட்சமாக ரெண்டே முறை தான் பார்த்தீங்கன்னா வழக்கை வந்து ஒத்தி வைக்கணும். அதுக்கப்புறம் ஒத்தியெல்லாம் வைக்க முடியாது. ஓகேங்களா? அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா பாலினம் பற்றி குறிப்பிடுகையில் மூன்றாம் பாலினத்தவர்களும் இனி சேர்த்து கொள்ளப்படுவார். இவை போன்ற முக்கிய அம்சங்கள் பார்த்திங்கன்னா இதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி இன்றைக்கி வந்த இந்த புதிய மூணு சட்ட திருத்தங்களையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா பெண்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த சட்ட திருத்தத்தில் மிகவுமே இடம் ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது போக பார்த்திங்கன்னா தண்டனைகள்லாம் வந்து வலுப்படுத்தியிருக்காங்க. ஸோ முக்கியமாக எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதில் நிறைய இருக்குது. கம்பல்சரி இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.